Black and white நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் valaipechu anthanan நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
டைரக்டர் bharathi Kannan சோசியல் மீடியாவில் நிறைய பேட்டிகள்லாம் கொடுத்துருக்காரு. நம்ம சித்ரா லட்சுமணன் அவங்க கிட்டலாம் கொடுத்துருக்காரு. ஆனால் அண்மை காலத்தில் அவர் ஒரு பேட்டி வந்து என்னென்னா கொஞ்சம் ட்ரோல் ஆகிட்டு இருக்கிறது ஒரு விஷயம். நடிகர் Karthik, நீங்கள் திரைத்துறையில் பத்திரிகை துறையில் நீங்கள் வந்து பல ஆண்டுகள் அவரை பார்த்துருப்பீங்க. ஒரு ரஜினிகாந்துக்கு இணையாக அல்ல அந்த இடத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு வந்த ஒரு நடிகர் அப்படின்றது விஷயம். ஆனால் அவருடைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரக்கூடிய நேரம் தவறுவது இது போன்ற காரணங்களாலாம் பல சர்ச்சைகள் அவர் மேலே பேசப்பட்டது. இதை தான் பாரதி கண்ணன் வந்து சொல்லியிருக்காரு போலக்கு. அந்த வீடியோவெல்லாம் எடுத்துட்டாங்க. ஆனால் அவரை மாதிரி ஒரு மிமிக்ரி மாதிரி பேசினது வேற ஒரு மீடியாவில் ஒரு பேட்டியில் சொன்னார். ராதாரவி கூட என்னை கூப்பிட்டு சொன்னார், நடிகர் பிரபு கூட என்னை கூப்பிட்டு சொன்னார். நான் வந்து அந்த மாதிரி எண்ணத்தில் எதுவும் பேசலை, தற்செயலாக பேசும்போது அப்படி வந்துருச்சு, அது காயப்பட்டிருந்தா மன்னிப்பு கேட்குற மாதிரிலாம் சொல்கிறாரு. ஆனால் சில பேர் மிரட்டல் விடுத்தாங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. மிரட்டல் கூட அது கேள்வி கேட்பவர் தான் கேட்குறாரு, மிரட்டல் விடுத்தாங்களான்னு கேட்குறாரு. அவர் இல்லை, அது சாஃப்டாக தான் சொன்னாங்க, அது சாஃப்ட் மிரட்டலா அப்படின்னு கேட்குறாங்க. ஒருவேளை அந்த சமூகம் சார்ந்த நபர்கள் ஏதாவது அவர் ஏங்க இப்படி பேசுனீங்கன்னு Karthikக்கு ஆதரவாக அவர்கிட்ட பாரதி கண்ணன் கேட்டாங்களா? இன்றைக்கும் அந்த மாதிரி Karthikக்கு ஒரு விக்ரஸாக எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு ஆட்கள் இன்னும் ஃபீல்டில் இருக்காங்க.
இருக்காங்களே. ஃபார்வர்ட் பிளாக்குங்கிற ஒரு கட்சியே ஒரு கண்ட்ரோலுக்கு வந்துச்சாங்க. அவரு சரியான ஒரு அரசியலை முன்னெடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்களில் ஒருத்தராக கட்டாயமாக Karthik இருந்திருப்பார். அந்த அளவுக்கு அவருக்கு அரசியல்லையும் ஒரு பெரிய ஓப்பனிங்லாம் இருந்துச்சு. ஆனால் அதை அவர் சரியாக சினிமாவை எப்படி டீல் பண்ணாரோ அது மாதிரி அரசியலையும் டீல் பண்ணிட்டார். கரெக்டாக தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வருவார், ஒரு ப்ரெஸ் மீட் வைப்பார், அரசியல் சம்மந்தமாக சில கருத்துக்களை சொல்லிட்டு போயிடுவார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அரசியல். ஸோ அந்த மாதிரி அவர் இருந்தார். இன்றைக்கும் அவருக்கு அந்த கம்யூனிட்டி பலம் இருக்குது, அவங்க வந்து அவருக்காக பேசுவாங்க. இன்னொன்று, இப்போ அவருடைய மகன் கௌதம் கார்த்திக், அவர் வந்து அவருடைய கம்யூனிட்டிலே ஒரு கல்யாணம் பண்ணல, அவர் வேறு யாரையோ கல்யாணம் பண்ணிட்டார், ஒரு கேரளா பண்ண நடிகை கல்யாணம் பண்ணிட்டார். Karthikகே வந்து அவர் கம்யூனிட்டியில் கல்யாணம் பண்ணல, வேற ஒரு நடிகை தான் கல்யாணம் பண்ணார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவர் மேலே ஒரு நம்ம இனத்தை சேர்ந்தவருங்கிற ஒரு எண்ணம் இருக்குது, அவங்க சப்போர்ட்டுக்கு வர்றாங்க. ஸோ அது எது கௌதம் கார்த்திகை சொன்னோன்னா, கௌதம் கார்த்திக் படம் வரும்போதே அவருக்கு தென் மாவட்டங்களில் பயங்கரமான வரவேற்பு, கட் அவுட்லாம் வச்சு பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதன் காரணமாக என்னடா இது நம்ம Karthik வந்து இப்படிலாம் உட்காந்து பேசுகிறாங்களே அப்படின்ட்டு பாரதி கண்ணனுக்கு ஃபோன் பண்ணி அவங்க சொல்லியிருக்காங்க. அது மிரட்டலாகவும் இருக்கலாம், இல்லை அன்பான கட்டளையாகவும் இருக்கலாம்னு வச்சுக்கிங்களேன். ஆனால் இதில் கொடுமை என்னென்னா, பாரதி கண்ணன் எதுக்கு பேட்டி கொடுக்க வந்தாருன்னா, பத்திரிகையில் வந்த தவறான செய்தியை அவர் வந்து நியாயப்படுத்தணும், அதாவது என் பக்கம் என்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்லணுங்கிறதுக்காக வந்தார். உள்ளபடியே பாரதி கண்ணன் ஒரு ஆள், அவரும் ஒரு டைரக்டர், அவர் படங்கள் பெருசாக வரல போல இருக்குது. அந்த ஆள் வந்து ஏதோ ப்ராஸ்டியூஷன் கேஸில் மாட்டிட்டான். அதில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, பாரதி கண்ணன் டைரக்டர்னு போட்டு இவர் போட்டோவை வச்சு செய்தியை போட்டாங்க. எப்படி இருக்கும்? அவர் வந்து சினிமாவில் ஒரு கான்ட்ரவர்சியே இல்லாத ஒரு நபர். அவர் மேலே யாருக்கும் எந்த வருத்தமோ கோபமோ எப்பவுமே இருந்ததில்லை. அப்படி ஒரு நல்ல மனுஷன் அவர். அவர் போட்டோ வச்சு இப்படி ஒரு செய்தி வரும்போது அவங்க சொந்தக்காரங்க மத்தியில் ஒரு தலையெடுக்க முடியுமா? ஏதாவது விளக்கம் சொன்னால் கூட ஏற்றுப்பாங்களா? அவர் பயங்கர பஸ்ட் அவுட் ஆகிட்டார். என்னென்னமோ விளக்கம்லாம் போட்டு பத்திரிகையில் வந்துருச்சு. இருந்தாலும் அந்த பழைய செய்தி, அந்த ஃபோட்டோ இதெல்லாம் பார்க்குறவங்க தொடர்ந்து திரும்ப திரும்ப அவரை வந்து காயப்படுத்திகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் சரி பண்ணணுங்கிறதுக்காக தான் அவர் உட்காந்து ஒரு பேட்டி கொடுக்க வந்தார். அவர் ரொம்ப ஜாலியாக கலகலப்பாக பேசக்கூடியவர். அது வந்து அந்த பேட்டியே ஒரு படம் மாதிரி ஆயிடுச்சு. அவருக்கே ஒரு பெரிய பூஸ்டை கொடுத்து இன்றைக்கி அவர் பல படங்களில் நடிப்பதற்கெல்லாம் அழைப்பு வந்துருச்சு. ரொம்ப பிஸியான ஒரு நபராக மாறிட்டார் அவர்.
அவர் மதுரையை சேர்ந்தவர் இல்லை? அந்த கண்ணாத்தாள் படம், அதில் தான் வடிவேலுடைய அந்த சூனாப்பானா காமெடி டக்குன்னு பாரதி கண்ணன் அடையாளப்படுத்துன்னா அதை சொல்லக்கூடிய அளவுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அது மாதிரி ஏதோ ஒன்றுத்துக்கு வந்தவர் அப்படி எப்படியோ ஒரு கதவை திறந்து அவர் இன்றைக்கி ஒரு நிறைவான ஒரு இடத்த நோக்கி நகர்ந்துட்டு இருக்காரு. அதான் ஒரு பேட்டி என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்துது பாருங்க.
அவர் பத்திரிகையிலும் பணியாற்றினார் சார் பாரதி கண்ணன்.
ஆமாம், அப்படி சொல்கிறாங்க. பட் எனக்கு ரொம்ப ஆரம்ப காலத்தில் நிறைய இயக்குநர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கடுமையான வறுமை இருக்கும்.
நீங்கள்
அவங்க அந்த காலத்தில் வந்து ஒன்றும் பெருசாக இருக்காது. அப்போ பத்திரிகைகளில் ஒரு இன்னொரு தூணாக அதை வச்சுக்கிட்டு அதில் ஏதாவது எழுதி அதில் வர்ற ஒரு இதில் வந்து பொருளாதாரத்தை கொஞ்சம் தன்னிறைவான ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. ஒரு பக்கம் இந்த பக்கம் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ லிங்குசாமியெல்லாம் அப்படி வந்தவர் தான், பத்திரிகையாளராக இருந்து வந்தவர் தான். ஸோ அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதில் இவர் வந்திருக்கலாம். பட் நான் அவரை பெருசாக கிராஸ் பண்ணதில்லை.
இப்போ நீங்கள் பார்த்த காலத்தில் Karthik மீது இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தது. ஏன் சினிமாவில் அந்த உச்சத்தை இன்னும் ஒரு ஆள் தொட முடியாமல் போச்சுன்றதுக்கு வேற என்ன காரணங்கள்? அவர் நடிக்கும்போது இந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணியிருந்தால் அவர் அந்த இடத்துக்கு வந்திருக்க முடியும், இன்னமும் திரைத்துறையில் ஒரு பெரிய ஆளாக நின்று இருக்க முடியும், Rajini அளவுக்கு வந்திருக்க முடியும்னா எதெல்லாம் மைனஸாக இருந்தது சார்?
முதல்ல டைமுக்கு ஷூட்டிங் வந்திருந்தால் சரியாக இருந்திருக்கும். இன்னொன்று ஒரு 1 hour லேட்டாக வரலாம், ஒரு நாள்லாம் லேட்டாக வரக்கூடாது இல்லை. ஸோ அதுதான் அவர்கிட்ட இருந்த பெரிய பிரச்சனை. அவரை வைத்து யாருமே நிம்மதியாக படம் எடுத்ததே கிடையாது. சுந்தர்சி மட்டும் கொஞ்சம் அவர் போக்குக்கு போய் அவருக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்து ரொம்ப அழகாக அவர் அவருடைய குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டு படம் பண்ணிட்டார். அவரை வச்சு நிறைய வெற்றி படங்களை கொடுத்தவர் அவர். பட் வேறு யாருமே வந்து அவரை வச்சு அவ்வளோ ப்ளசண்ட்டாக பண்ணதில்லை. அவர் நினச்ச நேரத்துக்கு வருவார், டக்குன்னு வருவார், உடனே போயிடுவார். ஸோ அதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ அதுதான் பெரிய காரணம். அது இல்லாமல் நிறைய காரணங்கள் இருக்குது, அதை நம்ம பேச வேண்டாம்.
இப்போ இந்த பேட்டியில் கூட ஒரு விஷயம் சொல்லும்போது என்னன்னா, வடிவேல் அளவுக்கு ஏன் விவேக்கால அந்த இடத்த ரீச் பண்ண முடியல அப்படின்னும் போது, வடிவேலு அந்த மதுரையில் எல்லா கேரக்டரையும் உள்வாங்கி அதை அப்படியே வெளியே கொண்டு வந்தவர். இன்னொரு விஷயம் வந்து அவர் ஒரு கம்பேரிசன் சொல்கிறாரு, அது வந்து சினிமாவுக்கு சரியாக இருக்குதா அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். படிக்காத வடிவேலு, படித்த விவேக். படிக்காத வடிவேலால் ஈஸியாக ஜெயிக்க முடியுது. அதுக்கு உதாரணம் வந்து நீங்கள் நிறைய படித்த ராஜேஷால் அந்த அளவுக்கு மின்ன முடியல. Rajini கமல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கமலுக்கான நாலேஜ், அந்த நாலேஜை வச்சு Rajini அளவுக்கு அவரால் ரீச் பண்ண முடியல. இந்த படிப்பு சில நேரங்களில் திரைத்துறையில் ஒரு தடையாக இருக்குது, இடையூறாக இருக்குதுன்னு கூட சொல்லலாம். சில பேருக்கு படிப்பு இல்லாதது ப்ளஸ் ஆகிடுது அப்படின்னு அதுக்கு வடிவேலு உதாரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த கம்பேரிசன் இப்படி ஒருவேளை அவர் சில பேரை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு சொல்கிறது சினிமா திரையுலகுக்கு சரியாக இருக்குதா? ஏன்னா படித்தவன் யோசிப்பான், லாஜிக் இல்லைன்னு கேட்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும். இப்போ இதெல்லாம் இல்லாமல் ஈஸியாக அந்த கேரக்டரை கொஞ்சம் அடாப்ட் பண்ணி உள்வாங்கி பேசிட்டு போகிறது, அதில் ஜெயிக்கிறது வந்து எளிதாக இருக்குதா இந்த ஒரு சொல்லக்கூடிய அந்த ஒப்பீடு?
இல்லை இல்லை, அது ஏற்றுக்க முடியாது. அது வந்து தவறான ஒரு பார்வையாக இருக்குது. இன்னொன்று, அவங்கவுங்களுக்கான இண்டிவிஜுவாலிட்டி அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்கங்கிறது தான். இப்போ வடிவேலு வந்து படிக்காதவராக இருந்தால் கூட அந்த ஊரில் அவருக்கு இருந்த அந்த வாழ்க்கை ஒன்று இருக்கு இல்லையா? அவர் இந்த கண்ணாடி கடையில் வேலை செய்யும்போது பார்த்த நபர்கள், அப்புறம் அவருடைய செட்டு, அங்கே அவங்களுக்குள்ளே நடந்த கான்வர்சேஷன், இதெல்லாம் கொண்டு வந்து தான் அவர் வந்து ஒரு கதையை சம்பவமாக உருவாக்கி படத்தில் வைக்கிறார். அதே மாதிரி விவேகம் சரி, அவர் கற்பனை தானேங்க. எப்போவுமே எல்லாத்துக்கும் படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாமே நமக்கு வந்து நடக்கிறத மட்டும்தான் நம்மளால் எழுத முடியும்லாம் கிடையாது. கற்பனை தானே. அந்த கற்பனையை நீங்கள் எப்படி அழகாக ஸ்க்ரீனில் கொண்டு வரீங்கிறதா. இதுக்கு படிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா படிக்கல அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ கமல் வந்து அன்னன்னைக்கு வர்ற புத்தகங்களை படிப்பார். அவர் எல்லாத்தையும் ஒரு பெரிய நாலேஜ் உள்ளவர் அப்படின்னா கூட அவரும் வந்து ரொம்ப மைக்கேல் மதன காமராஜன் மாதிரி படமெல்லாம் பண்ணி தானே இருக்கார். இன்னும் ரொம்ப இறங்கி போயெல்லாம் பல படங்கள் பண்ணியிருக்காரு. ரொம்ப லோக்கலாலாம் பண்ணியிருக்காரு. அப்போ படித்தது எங்கே போச்சு? அப்படி கிடையாது இல்லை. அதனால் இந்த கம்பேரிசனுங்கிறது நம்ம ஏற்றுக்க முடியாது. அவங்கவுங்களுக்கு இங்கே விதிக்கப்பட்டதுன்னு ஒன்று இருக்குது இல்லையா? இப்போ கமலே வந்து நான் கொஞ்சம் சிவப்பாக இருக்கேன், Rajini கருப்பாக இருக்கார், அதனால தான் அவர் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காருன்னு பல பேர்லாம் சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ அவருக்கு என்ன காம்ப்ளெக்ஸ், ஏன் அவர் மேலே வந்தார் அப்படின்னா நம்ம நிறம்தான் அப்படின்னு அவர் நினைக்கிறார். இப்போ பாரதி கண்ணா அறிவு தாங்கிறார். அப்போ எப்படி ரெண்டுமே அவங்கவுங்க பார்வையில் பார்க்குறது தானே. அது எல்லாமே உண்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ Rajini வந்தது என்ன ஸ்டைல் தான். அவர் சிவப்பாக இருந்தால் கூட இந்த ஸ்டைல் வந்து இருந்திருந்து அவர் இங்கே இந்த இடத்துல தான் வச்சுருக்கோம். நிறம்ங்கிறது வேற, அவர் கமல் நினைக்கிறாரு. ஆனால் ரஜினியினுடைய ஸ்டைல் தான். அவர் எப்போவுமே எல்லாரும் சிவாஜி மாதிரி நடிச்சுட்டே இருக்கும்போது, எம்ஜிஆர் மாதிரி நடிச்சுட்டே இருக்கும்போது ஒருத்தர் ரெண்டுமே இல்லாமல் புதுசாக வர்றாரு. அவரு வந்து அடடா என்னடா அது யார் சாயலும் இல்லாமல் புதுசாக ஒருத்தர் வந்து நடிக்கிறாரு, இப்படி நடந்தால் ஸ்டைலாக இருக்குது, சிகரெட்டை தூக்கி போட்டால் ஸ்டைலாக இருக்குது, நின்னா திரும்புனா அப்படின்னு ஒரு கூட்டம் பின்னாடி ஓட ஆரம்பிச்சிருச்சு. Rajini இன்னும் சிவப்பாக இருந்தால் கூட இந்த கூட்டம் அவர் பின்னாடி ஓடத்தான் போகுது. ஸோ அதனால் அந்த தனிப்பட்ட திறமை தான். அதை வந்து இப்படி படிப்போடு முடிச்சு போடுவதுங்கிறது அது பாரதிகரனுடைய கற்பனையாக இருக்கலாம்.
நன்றி சார்.
நன்றி.